கோவை நேபாளத்தில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான சிலம்பம் போட்டியில் பனிரெண்டு தங்கம் மூன்று வெள்ளிப் பதக்கம் வென்று கோவை திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது சர்வதேச அளவிலான சிலம்பம் போட்டி அண்மையில் நேபாளம் நாட்டில் நடைபெற்றது இந்த போட்டியில் இந்தியா பூட்டான் பங்களாதேஷ் நேபாளம் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து ஏராளமானோர் பங்கேற்றிருந்தனர் இதில் இந்தியா சார்பாக தமிழ்நாட்டிலிருந்து கோவையைச் சேர்ந்த நான்கு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர் பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் ஒற்றை சிலம்பம் இரட்டை சிலம்பம் சுருள்வாள் சிலம்பம் சண்டை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்றது இதில் கோவை வடவள்ளி வருண் தற்காப்பு கலை அகாடமியை சேர்ந்த நான்கு மாணவ மாணவிகள் பனிரெண்டு தங்கம் மூன்று வெள்ளிப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர் இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்று கோவை திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு ரயில் நிலையத்தில் பெற்றோர்கள் பயிற்சியாளர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர் மேலும் சர்வதேச அளவிலான போட்டிகளில் சிறப்பாக செயல்பட ஆர்வமுடன் உள்ளதாகவும் நாங்கள் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் பொருளாதார ரீதியாக பல போட்டிகளில் கலந்து கொள்ள முடியாமல் போனதாகவும் எனவே தமிழக முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் எங்களுக்கு உதவி செய்தால் மேலும் பல நாடுகளுக்கு சென்று போட்டியில் பங்கேற்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்ப்போம் என தெரிவித்தார் பேரு நான் வந்துட்டு காலேஜ் ஃபஸ்ட் இயர் ஸ்ரீ கிருஷ்ணா ஆதித்யா காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன் ஃபர்ஸ்ட் இயர் தான் செகண்ட் போறேன் பார்ட் டைமாக வந்துட்டு வருண் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமின்னு சொல்லிட்டு சிவமம் அகாடமி வடவழியில வந்துட்டு நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன் பார்ட் டைமாக இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா என்னோட ஸ்டூடெண்ட்ஸு இப்போ நாங்க வந்துட்டு நேபாளத்தில் நடந்து வந்துட்டு ஒரு இன்டர்நேஷனல் மேட்ச் வந்து சர்வதேச போட்டி நடந்துச்சு அங்கே வந்துட்டு என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு மொத்தம் அஞ்சு பேர் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டு அங்கே கோல்டு மெடலும் அப்புறம் சில்வர் மெடலும் அங்கே வந்துட்டு நாங்கள் வாங்கியிருக்கோம் மேட்ச்சில் கிட்டத்தட்ட மே பதினாலு டு மே பத்தொம்போது வரைக்கும் அங்கே வந்துட்டு மேட்ச் கண்டக்ட் பண்ணாங்க அதில் மே பதினாலாம் தேதி மேட்ச் நடந்ததில் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்கு மொத்தம் பன்னெண்டு கோல்டும் மூணு சில்வரும் அங்கே வந்துட்டு வாங்கியிருக்காங்க எல்லாருமே மே மேட்சுக்கு யார் யார் வந்தாங்க பார்த்தீங்கன்னா பூட்டானு பங்களாதேஷ் இந்தியா பல்வேறு நாடுகள் வந்துட்டு அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அதில் நாங்கள் இவ்வளோ மெடல்ஸ் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம் சிலம்பம் காம்படிஷன் சிலம்பம் காம்படிஷன் இருந்துச்சு அதுல வெரைட்டி நிறைய விஷயம் சிங்கிள் ஸ்டிக் டபுள் ஸ்டிக் சுருள்வால் வேல் கம்பு மான் கம்பு ஸ்டிக் ஃபைட் இந்த மாதிரி வெரைட்டி நிறைய ஈவெண்ட் நடந்துச்சு அதில் எல்லாருமே வந்துட்டு எல்லா ஈவெண்ட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணி இவ்வளோ மெடல் வாங்கியிருக்கு மொத்தம் பன்னெண்டு கோல்டும் மூணு சில்வர் வாங்கியிருக்கோம் எங்கள் டீம் மட்டும் தருணு நான் எயித்தாவது படிக்கிறேன் சிஎம்எஸ் வடவள்ளி வடவள்ளியில் படிக்கிறேன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் வந்து நேபாள் மேட்சுக்கு போயிருந்தேன் நேபாள் மேட்ச்சுக்கு போய் காம்படிஷனில் கடந்துருக்கேன் மொத்தம் அஞ்சு அஞ்சு ஈவெண்ட் விளாண்டேன் சிங்கிள்ஸ்துக்கு வேல் வேலுக்கொம்பு மான் கம்பு ஃபைட்டு விளாண்டேன் அதில் நாலு ஃபஸ்ட்டு ஒரு செகண்ட் எடுத்தேன் இப்போ வந்து நேபாள் போனதுக்கு வந்து பான்சர் பண்ணது யாருன்னா டக்ஸாக காரங்க டக்ஸாக்காரங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க அப்புறம் எங்கள் கோச்சு ஹெல்ப் சொல்லி கொடுத்து இருக்குன்னாரு அதனால நாங்கள் மேட்சில் கலந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோம் தேங்க்ஸ்